நான் வந்து டீச்சராக இருக்கேன், கவர்மெண்ட் டீச்சராக இருக்கேன். 24 மணிக்கு அக்கா தகவல் சொன்னாங்க. யார் சங்கரி அக்கா போகணுன்னு சொன்னாங்க. தம்பி நம்ம ஸ்கூலில் இப்படி பயிற்சி வருவாங்கப்பா தம்பி, நம்ம அதற்கான ஏற்பாடுகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு. அக்கா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் அதை பண்ணுங்க, நான் ஒரு லீவு நாளில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால். ஆனால் அவங்க சார் இந்த சிக்கிரியில் இருக்கிறவங்களுக்கு டைம் இன்னைக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிக்கா, அதனால ஒன்றும் இல்லை, நமக்கு இன்னைக்கு வேணாலும் இது பண்ணிக்கிறோம், அவளுக்கான டயத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்னு அந்த அக்காட்ட சொன்னான். அதே மாதிரி இன்னைக்கு அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். எதுக்குன்னா இது வந்து அவங்களுடைய ஒரு சேவை மனப்பான்மையில பண்றாங்க. உண்மையாவே இது எல்லாருக்கும் அந்த மனப்பான்மை வராது. எத்தனையோ பேர் என்னென்னையோ வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்குலாம் இந்த இது வராது. அந்த சிக்கிரியில வேலை பார்க்குறவங்களும் அவங்களுக்கு ஒரு முன்னெடுப்பு, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு, அதுவே பெரிய விஷயம். எவ்வளவோ பணம் எவ்வளோ பேர் வச்சிருக்காங்க, வச்சிருக்க எல்லாருக்கும் அந்த எண்ணம் வராது. அவங்களுக்கு வந்து நன்றி. அந்த கோயிலா மேடம் ரொம்ப நன்றி. அவங்க தான் இதை அப்போயே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் மேடம் இப்போ அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்தாங்கல்ல மேடம், அவங்க உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அழகாக கொடுத்தாங்க. அதாவது பணம் காசு கொடுக்குறதுக்கான இது மாதிரி நம்மளுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் தான் நமக்கு அதிகமாக தேவைப்படுது. அதை நல்லா பண்ணுறாங்க, அப்போ ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்ம ஸ்கூலில் இப்போ இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, ஏற்கனவே நான் 8வது படிக்கும்போதே தையல் பயிற்சியை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுலேயே நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க. அது பின்னாடி நான் 11வது படிக்கும்போது பிடிசின்னு ஆரம்பிச்சாங்க. அதாவது டெய்லரிங்கு, கம்ப்யூட்டர் கோர்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இது இப்போ ஒரு 4 இது சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு இதுலேயும் நம்மளுடைய பள்ளியுடைய முன்னேற்றத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏணிப்படியாக அமையும். அதனால இதை ஒரு நல்ல இதாக பயன்படுத்தி இப்போ வந்திருக்கவங்க என்ன வரப்போறவங்களுக்கு தகவல் சொல்லுங்க, சொல்லி ஒரு எண்ணிக்கையை கூட்டுங்க. இதை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்த முன்னேறலாங்கிறத பார்த்துக்கிறங்க. உண்மையா அண்ணன் சொன்னாங்க, அதாவது கல்வி தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு. உண்மையாவே கல்வி இருக்கிறது இப்போ நான் இத்தனை பேர்ல நான் ஒரு உதாரணமா தெரிகிறேன். அதுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது நம்ம தெரியும். அதாவது ஒரு நார்மல் பெர்சன் முன்னேறி ஈஸியா வந்துடலாம். நம்ம முன்னேறி வர்றதுங்கிறதுலாம் ஒரு சாதாரண காரியம் இல்லை. அது இருந்தா தான் நமக்கு ஒரு இந்த சொசைட்டில ஒரு மரியாதை கிடைக்குது. கல்வி மட்டும் இல்லை, கல்வி மட்டும் கண்டிப்பா ஒரு முன்னேற்றத்துக்கு உதவும். அதே மாதிரி இந்த தொழிலை முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான வாய்ப்பு தான் நமக்கு. இந்த வாய்ப்பை வந்து ஒரு பொன்னான வாய்ப்பா பயன்படுத்தி எல்லாரும் பயன்படணுங்கிறத நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா பசங்க படிக்கிறாங்க, அதோட டீச்சர் உங்களுக்காக தான் நான் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கட்டணம் உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டீச்சருக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா எங்க சார் நடத்துனாங்க, அதுதான் டீச்சர் தான் நடத்துறாங்க. அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு வேண்டி எல்லாருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் எனது இனிய காலை.
நான் தேவகோட்டையில் இருக்கிறேன். ஒரு ஜிம்மில் மாஸ்டராக இருக்கேன். நம்ம நார்மல் ஸ்டூடெண்ட் இருக்கேன். இருந்தாலும் நம்மளால் சாதிக்க முடியணும் அப்படின்னு ஒரு ஊண்டுகோல் வந்தது எனக்கு. நானும் சின்ன பிள்ளையில வந்து அஞ்சாவது படிக்கிற வரையும் வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன், வெளியில் போக மாட்டேன். நம்மளை யாரும் கேலி பண்ணிடுவாளோ அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே இருந்தேன், முடங்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் அதை விட்டுட்டு இன்னைக்கு உங்களுக்கு மத்தியில் இன்னைக்கு வாரோம்னா அது பெரிய விஷயம். நான் தேவகோட்டையிலேருந்து வாரோம், இவ்வளோ தூரத்துலேருந்து வாரோம்னா என்னால் முடியும்னா உங்களாலையும் நம்ம வந்து இந்த உலகத்துல வாழ முடியும்ன்ற நம்பிக்கை ஊட்டணும். ஓகேயா? நமக்கு 1000 கவலைகள் இருந்தாலும் நம்ம அந்த ஜிம்மில் போயிட்டோம்னா, அந்த வேலைன்னு போயிட்டோம்னா அதுல ஊந்து எடுத்து நம்ம பண்ண போறோம். பண்ணும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் நம்மளுடைய கவலைகளை மறந்து இந்த உலகத்துல நம்ம வாழ பிறந்துட்டோம். நம்ம இனிமே பிறப்போமா இல்லையான்னு தெரியாது. ஒரு டைம் பிறந்துட்டோம், அதுல இருக்கிற வரைய நம்ம செய் அல்லது செத்து மடின்னு சொல்லுவாங்க. அதே போல நம்ம வாழணும், நம்ம பிறரையும் வாழ வைக்கணும். நம்ம முடிஞ்ச அளவு நம்ம மாற்றுத்திறனாளியை பார்க்கும்போது ஒரு புன்னையை பூக்கணும். நம்ம வெளியில பார்க்கிறோம், மாற்றுத்திறனாளி இருந்தாலும் நம்ம ஒரு புன்னையை பூக்கணும். அவங்கள்ட்ட அவங்களோட புன்னையை பூக்கும் போது அந்த ஒரு அன்பு தான் நமக்கு எதிர்பார்க்கிறோம். ஓகேயா? நம்ம எல்லாருமே சமந்தேன். ஓகேயா? நம்ம மாற்றுத்திறன் படைத்தவர்கள், அதனால நம்ம மற்றவர்களுக்கு யாருக்கும் சலிச்சவர் கிடையாது. ஓகேயா? அவர்களுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளாலே முடியும் என்பது நம்ம தன்னம்பிக்கை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும் நம்ம மனசுல. ஓகேயா? அந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம இந்த உலகத்துல வாழ முடியும், நம்மளாலையும் சாதிக்க முடியும் ஒரு ஊண்டுகோலா இருக்கணும். இந்த ஏற்பாடு செய்த நமது இந்த ஸ்கூல் நிர்வாகம், HM sir எல்லாருக்கும் வெறும் நன்றி. இது போக நம்ம மேடம் சிவசங்கரி மேடம் போன் அடிச்சாங்க, மகேஷ் அக்கா போன் அடிச்சாங்க, எல்லாம் போன் அடிச்சு எப்படியாச்சும் நம்ம தேவட்டையில இருந்து ஒரு 10 பேராச்சும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாப்புல. நம்ம வந்து கூட்டு வரும்போது அவர்களுக்கு வந்து சில குறைபாடுகள் இருக்கதான் செய்யும். வாகன வசதி இருக்காது, பல இது இருக்கும், சாப்பாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொருட்படுத்தி அவங்கள வந்து ஒரு 10 பேர் தேவட்டையில இருந்து கூட்டு வந்திருக்கோம். பெரிய விஷயம். நம்ம சங்கம் தேவகோட்டையில இருக்குது. மாற்றுத்திறனாளிக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த மாதிரி உதவிகளை தேடி போய் நான் எங்களால் முடிஞ்ச அளவு நம்ம சங்கத்து ரீதியா நாங்க செயல்பட்டு வருகிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு மாற்றுத்திறனாளி மனதிலையும் நான் கடைசியா சொல்றேன், உங்களால முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை வைங்க. பிறரோட நீங்க ஒப்பிட்டு பார்க்காதீங்க. உனக்கு நீ தான் ஹீரோ. ஓகேயா? அது மாதிரி வாழ்ந்துக்கிறீங்க, வேற யாரையும் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. ஓகே, நன்றி. வாய்ப்பளித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி.
இங்கு கூடியிருக்கும் என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சிக்கிரிலிருந்து வந்திருக்க my sisters, teachers, அக்கா எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் மற்ற எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவது என்ன சொல்லணும்னா, நான் இவ்வளோ கூட்டத்தை பார்த்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு வாரமா நான் ட்ரை பண்ணி ஒவ்வொருத்தருக்காக மெசேஜ் கொடுத்து நாங்களும் வாழுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து அப்படியே சோறா அமர்ந்திருக்கீங்க. அதுக்கு ஜோரா ஒரு கை தட்டிக்கிறோம்.
இந்த நிகழ்வு எப்படின்னா, நான் வந்து வியாபாரம் பண்றேன். வியாபாரம் பண்ணிருக்கும் போது சிஸ்டர் வந்து என்னை பார்த்தாங்க. பார்த்துட்டு என்கிட்ட கொஞ்சம் பேசினாங்க. எப்படி பேசினாங்கன்னா, உங்க மூலமா வந்து ஏதோ ஒரு உதவி செய்யணும்னு எனக்கு தோணுதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லுங்க சிஸ்டர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவங்க சொன்னாங்க, மீன் பிடிக்க மீன் பிடிச்சு கொடுக்கறதோட மீன் பிடிக்க கத்து கொடுத்தா நீங்க வாழ்க்கையில முன்னேறலாம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம வீட்டை நம்மள புறக்கணிச்சு தள்ளி வைப்பாங்க, அது உண்மைதானே. அண்ணனோ தம்பியோ அவங்க எப்ப நமக்கு சோறு தருவாங்க, எப்ப நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வுல நம்ம இருந்துகிட்டு இருப்போம். அதனால எனக்கும் ரொம்ப பிடிச்சது. சரி சிஸ்டர் நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த முகாம் நம்ம ஆரம்பிக்கிறோம். இதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்போம். நல்லா ஸ்க்ரீன்ல எல்லாமே காட்டுவாங்க. நம்ம ஒவ்வொரு நமக்கு ஏற்ற மாதிரி நான் எப்படி மெசேஜ் போட்டேனோ அது மாதிரி சொல்லி தருவாங்க. என்னுடைய அழைப்பு கேட்டு எல்லாரும் வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you.